ಓಂ ತದ್ಪುರುಷಾಯ ವಿತ್ಮಹೇ ಮಹಾದೇವಾಯ ಧೀಮಹಿ ತನ್ನೋರುತ್ರ ಪ್ರಸೋದಯಾರ್ ಮೆಗೂ ஸ்ரீ மங்களகரமான குரோதி ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று சஷ்டி திதியில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அதிகண்டம் நாமயோகத்தில் யோகத்தில் கரணத்தினில் மிதன ராசியில் சித்தயோகம் கூடிய நன்னாளில் இந்த மகத்தான சித்திரை தமிழ் வருட புத்தாண்டு பிறக்கிறது சித்திரை மாத கிரக கிரகநிலைகளை பார்க்கும் போது ராசியில் குருவுடன் சூரிய பகவான் உள்ளார் ராசியில் கேது பகவானும் மீன ராசியில் புதன் சுக்கிரன் ராகு பகவான் உள்ளனர் கும்பராசியில் சனி பகவானும் செவ்வாய் பகவானும் உள்ளனர் இந்த ஆண்டு சித்திரை மாதத்திலேயே குரு பகவான் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீனராசி சென்று ராகுவுடன் இணைய போகிறார் பிறக்க போகும் குரோதி தமிழ் புத்தாண்டில் இரண்டு கிரக உச்சத்தையும் ஒரு நீசபங்க ராஜயோக கிரகத்தையும் தன்னுடைய கோச்சாரமாக கொண்டுள்ளது சூரியன் குரு இணைவு மிகுந்த நன்மை தரும் ஆனால் ராகு உச்ச சுக்கிரன் புதன் சேர்க்கை கொஞ்சம் திகழாக உள்ளது அதேபோல் சனி செவ்வாய் சேர்க்கையும் நன்மை தருவதாக இல்லை எனவே இந்த வருடம் நன்மை எவ்வளவு அதிகம் உள்ளதோ அதே அளவு கெடுதலும் உள்ளது எனவே அவரவர் குடும்ப பெண்களையும் இளைஞர்களையும் குழந்தைகளையும் நீங்கள்தான் பத்திரமாக பார்த்துக்கொள்ள வேண்டும் இதில் ஒன்றை சொல்லியே ஆக வேண்டும் நினைப்பதை நல்ல செயலாக நினையுங்கள் ஏனெனில் கொஞ்சம் கோக்குமாக்கு யோசனை எட்டி பார்க்கும் வேறென்ன ஒரு துணையை செட்டப் பண்ணலாமா என்று ரொம்ப நாளாக மனதில் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த மாதிரி விளங்காத யோசனைகள் எல்லாம் வேண்டாம் செல்வம் செல்வாக்கு பெருக நல்ல நட்பு கிடைக்க முயற்சிகளில் முன்னேற்றம் வாழ்வின் அபிவிருத்தி என இவை சார்ந்து சிந்தனை செய்யுங்கள் இந்த வருடம் அத்தனையும் நடக்கும் நல்லன எல்லாம் கைகூடி வரும் தனுசு ராசி அன்பர்களே ஆறாம் வீடான ருண ரோக சத்ருஸ்தானத்தில் ஸ்தானத்தில் கலஸ்திரஸ்தான குருவாக பயணம் செய்ய போகிறார் குரு பகவான் குரோதி ஆண்டில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீடு பத்தாம் வீடு பனிரெண்டாம் வீடுகளின் மீது விழுகிறது குரு பகவான் குரோதி ஆண்டில் ஆறாம் பாவமான அடிமை தொழில் தாய்மாமன் நோய் கடன் எதிரி ஆகியவற்றை குறிக்கும் பாவகத்தில் பயணம் செய்ய போகிறார் சுப கிரகம் ஆறில் வந்தால் அசுப பலன்கள் குறையும் என்பது ஜோதிட விதி ஆறில் குரு ஊரெல்லாம் பகை என்பது பழமொழி உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதியும் விரயாதிபதியுமான குரு ஆறில் வருவது ஒரு வகையில் நன்மையே பொன்னவன் குருவின் பொன்னான பார்வை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தொழிலில் மாற்றம் முன்னேற்றம் அந்நிய தேச பயணங்கள் வரலாம் இதுவரை படித்து வேலையில்லாமல் இருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் அஷ்டமத்து சனியால் இதுவரை தடைப்பட்ட காரியங்கள் தடை நீங்கி நல்ல விதத்தில் நடக்கும் திறமை அறிவுக்கு ஏற்ற அதிகமான வருமானங்கள் வரும் ஆனால் சுப விரயமும் அதிகரிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை பனிரெண்டாம் பாவத்தை கூறு பார்ப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும் தேவைக்கேற்ற பணம் வந்தாலும் கையில் காசு பணம் தங்காது சுப விரயமாக மாற்ற வீடுமனை வாங்கும் வாய்ப்பும் வரும் இதுவரை தடைப்பட்ட கிரகப் பிரவேசம் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் மனமளவென நடைபெறும் வருமானத்தை எல்லாம் நல்ல விஷயத்திற்கு செலவு செய்வீர்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தை ராசிநாதன் குரு பார்ப்பதால் குடும்பத்தில் அமைதி நிலவும் பணம் பல வழிகளில் இருந்தும் வரும் வாக்கு நாணயத்தை காப்பாற்றி விடலாம் உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான சனி பகவான் மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று ஆண்டு முழுவதும் பயணம் செய்வதால் இந்த ஆண்டு நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் தைரியம் தன்னம்பிக்கை கூடும் ஏழரை சனிகாலம் முடிவுக்கு வந்துவிட்டது சனி பகவான் கும்ப ராசியில் இருந்து உங்கள் ராசிக்கு இறையஸ்தானம் பஞ்சமஸ்தானம் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுகிறார் சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும் உங்கள் உழைப்புக்கு லாபம் கிடைக்கும் தொழிலில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைக்கும் ஆண்டின் இறுதியில் சனி பகவான் நான்காம் வீடான மீன ராசிக்கு ராகுவுடன் பயணம் செய்கிறார் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் ஆவதால் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம் குரோதி ஆண்டு முழுவதும் நான்காம் வீட்டில் ராகுவும் தொழில் ஸ்தானத்தில் கேதுவும் அமர்ந்து பயணம் செய்வது சிறப்பான அம்சமாகும் வீட்டில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் அதிகரிக்கும் சிலர் புதிய வீடு மாறுவீர்கள் சிலருக்கு வேலையில் மாற்றம் ஏற்படும் புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரும் பொறுமையோடு இருந்தால் இழப்பை சரி செய்யலாம் இழந்த செல்வாய்க்கை திரும்ப பெறலாம் பொருளாதார நிலை சீரடையும் அம்மாவின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்கள் திடீர் மருத்துவ செலவுகள் வர வாய்ப்புள்ளது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கைக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள் செவ்வாய் தோஷம் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன வழிபட வேண்டிய தெய்வம் யார் என்பதனை பற்றி காண்போம் நவ கிரகங்களில் சூரியனுக்கு அடுத்தபடியாக செயல் ஆற்றல் உள்ள கிரகம் செவ்வாய் ஆளுமை ஆற்றல் வீரம் அதிகாரம் செய்தல் வளைந்து கொடுக்காத தன்மை தர்மம் நீதி நேர்மை நியாயம் போன்ற அம்சங்கள் கொண்ட கிரகம் செவ்வாய் செவ்வாய் பலமாக இருந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்று அவரது தசை நடக்குமானால் சகோதர சகோதரிகள் மூலம் பெரும் அனுகூலம் ஏற்படும் பெரிய பதவிகளில் உள்ளவர்கள் தொழில் அதிபர்களின் தொடர்பு கிடைத்து அதன் மூலம் முன்னேற்றம் உண்டாகும் பலமற்ற ஆதிபத்தியம் பெற்று தசை நடக்குமானால் கீழே விழுவதும் அடிபடவும் நேரிடும் வாகன விபத்துக்களை சந்திக்க நேரிடும் ரத்த காயங்கள் வெட்டுக்காயங்கள் ரத்த சம்பந்தமான நோய் சித்த பிரமை தலையில் அடிபடுதல் போன்றவற்றை ஏற்படுத்துவார் செவ்வாய் பகவான் வீண் வழக்குகள் சண்டை சச்சரவுகள் மறைமுக நேர்முக எதிரிகள் பொருள் களவு போகுதல் வியாபாரத்தில் திடீரென்று பெருத்த நஷ்டம் அரசாங்க கெடுபிடி பதவி இறக்கம் மறைந்து வாழும் சூழ்நிலை என்று பலவகை இன்னல்களை உருவாக்குவார் செவ்வாய் முதலான தோசங்கள் அனைத்தும் நீங்க அவரின் அருளை முழுவதும் பெற செவ்வாய்க்குரிய அதி தேவதையான முருகனை வழிபடுவதும் கோதுமை ரொட்டி வெள்ளை எல் கலந்த இனிப்பு பலகாரங்கள் துவரை போன்றவற்றை ஏழைகளுக்கு தானம் கொடுப்பதும் நல்லது செவ்வாய் கிழமைகளில் விரதம் இருந்து செவ்வாய் பகவானுக்கு விளக்கேற்றுவது சஷ்டி விரதம் கிருத்திகை விரதம் மேற்கொள்வது தினமும் கந்த சஷ்டி கவசம் படிப்பது நல்லது மேலும் செவ்வாய்க்குரிய கல்லான பவளக்கல்லை மோதிரத்தில் பதித்து அணிவது செவப்பு நிற ஆடையை அணிந்து கொள்வது செப்பு பாத்திரங்களை உபயோகிப்பது போன்றவற்றால் செவ்வாயால் உண்டாகக்கூடிய தோசங்கள் குறையும் செவ்வாய் பகவானுக்கு செய்யும் பரிகாரங்கள் அனைத்தும் முருகனுக்கு உகந்தது என்பதால் முருகனின் திருவருளும் கிட்டும் திருமண வாழ்க்கையில் செவ்வாய் பகவானுக்கு முக்கிய பங்கு உண்டு திருமணத்துக்கு வரன் பார்க்கும்போது பிள்ளைக்கோ அல்லது பெண்ணுக்கோ செவ்வாய் தோஷம் இருக்கிறதா என்றுதான் முதலில் கேட்பார்கள் அந்த அளவுக்கு செவ்வாய் தோஷம் மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது ஒருவரின் ஜனன ஜாதகத்தில் லக்னம் சந்திரன் சுக்கிரன் ஆகியோருக்கும் செவ்வாய் இருக்கும் இடத்திற்கும் உள்ள தொடர்பை கொண்டுதான் செவ்வாய் தோஷம் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறது என்பதை கணிக்க முடியும் செவ்வாய் தோஷம் இருக்கிறது என்றால் நம்பிக்கையோடு மிக எளிய பரிகாரங்களை செய்வதன் மூலம் தோச நிவர்த்தி பெறலாம் செவ்வாய் தோஷம் என்பது திருமண தடையை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் மேலும் பல இடையூறுகளையும் ஏற்படுத்தும் எனவே செவ்வாய் பகவானை செவ்வாய் தோறும் செவ்வாய் ஹோரையில் வழிபடுவதும் செவ்வாய்க்குரிய கடவுளான முருகப்பெருமானை ஒன்பது நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் செவ்வாய் தோசத்தினால் ஏற்படக்கூடிய அசுப பான்களின் தாக்கத்தை பெரிதும் குறைக்கும் என்பது ஐதீகம் செவ்வாய் தோசம் ஒருவருக்கு இருந்து ஒருவருக்கு இல்லை என்றால் திருமணம் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரம் இருவருக்கும் இந்த தோஷம் இருந்தால் திருமணம் செய்து வைக்கலாம் என்று சிலர் சொல்வார்கள் ஆனால் பொதுவாக தோஷம் ஒருவருக்கு இருந்தாலும் சரி அல்லது இருவருக்குமே இருந்தாலும் சரி தக்க ஜோதிடர்களை ஆலோசித்து முறைப்படி பரிகாரங்கள் செய்வதுதான் சரி செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு வந்து அரச மரத்தடி விநாயகர் ஆதி வைத்தியநாதரை வழிபட்டு ஆலமரத்தை சுற்றி வர வேண்டும் வைத்தியநாத சுவாமி தையல் அம்மன் செவ்வாய்க்கு அதி தேவதையான முருகப்பெருமானை பெருமானை வழிபட வேண்டும் சன்னதியில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு சிகப்பு வஸ்திரம் சாத்தி அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்ய தடைகள் நீங்கும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய